நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம அந்த வீடியோல கனமழை காரணமாக பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை என்ற தகவல் வெளியாகியுள்ளது. ஸோ அதை பத்தி தான் இப்ப நம்ம பார்க்க போறோம். தமிழகத்தில் பருவமழை மீண்டும் தீவிரமடைந்திருப்பதால் பல மாவட்டங்களில் கனமழை தொடர்ந்து பெய்து வருகிறது. இதையடுத்து சில பகுதிகளுக்கு கனமழைக்கான எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் காரைக்கால் மாவட்டத்தில் கனமழை காரணமாக இன்று பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் தமிழகத்தின் பல மாவட்டங்களில் தற்பொழுது கனமழை பெய்து வருவதால் அடுத்தடுத்து இன்னும் சில மாவட்டங்களிலும் விடுமுறைக்கான அறிவிப்புகள் வெளியாகும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா தமிழகத்தில் பல மாவட்டங்களில் தற்பொழுது கனமழை பெய்து வருகிறது. அண்ட் பல மாவட்டங்களுக்கு மிக கனமழை பெய்யும்னு சொல்லி எச்சரிக்கை விடுத்திருக்காங்க. இந்நிலையில் கனமழையின் காரணமாக காரைக்கால் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய பள்ளி கல்லூரிகளுக்கு இன்று விடுமுறை அறிவிச்சிருக்காங்க. ஸோ இந்த கனமழை தொடரும் பட்சத்தில் மற்ற பகுதிகளில் இருக்கக்கூடிய பள்ளி கல்லூரிகளுக்கும் விடுமுறை விடப்படுவதற்கான வாய்ப்புகள் அதிக அளவில் இருக்கு. கண்டிப்பாக அந்த அப்டேட் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் நம்புறோம். மேலும் இது போல அப்டேட்ஸ் உங்களை உடனே ரீச் ஆகணும்னு நினைச்சீங்கன்னா நம்ம சேனலோட தொடர்ந்து இணைந்திருங்கள். Thank you for வாட்சிங்.